Hello viewers, welcome back to our channel Middle Class Traveller. போயிட்டு இப்போ மாலை போட்டுட்டு என்னன்றதை கண்டினியூ பண்ணலாம். வந்து தொடரணும். இன்னைக்கு டே ஒன் ஈவினிங். பொழிப்புரை. வாசனை தங்கியதும் பெருமை பொருந்தியதும் மலர்களுக்குள் இன்ப திருப்புகழ் சுவாமிமலை. ஸோ இது ஆறாவது திருப்புகழ். நம்ம எப்பயுமே வந்து திருப்புகழ் படிச்சுட்டு பொழிப்புரை வந்து நம்ம வந்து படிப்போம். இன்னைக்கு டே செவன் ஈவினிங், வாங்க பூஜை பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் படிக்க போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பக்தியோடு கலந்துக்கங்க. டே ஒன்லேருந்து டே சிக்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி டே செவன்றனால டே செவன்லேருந்து நெக்ஸ்ட் வந்து டே ஃபோர்டீன் வரைக்கும் கவர் பண்ணி அதை வந்து பார்ட் டூவில் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ பக்தி மயமோட பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விரதம் இருக்க போகிறோம் palaniக்கு. என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பயணத்துலேருந்து கலந்துக்கங்க. திருப்புகழ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ஏழு, ஏழாவது திருப்புகழை நம்ம வந்து இன்றைக்கி படிக்க போகிறோம். ஆனாத பிருதிவி பாச நிகழமும் மாமய விருளும் மற்றேயை பவமென ஆகாச பரமீர் சோதி பறையை வெந்துள்ளாமே ஆறாரி நிதமாக பான் மனதுடை நெஞ்சு பாய்தல் காணது மமதை விட்டாயருள் பாராயுணரைவெகு பிரதி எலயவ காவேரி வடகரை சாமி மலையுற தம்பிரானே. பொழிப்புரை. பல வகையான கத்தி, வில், தண்டு முதலிய ஆயுதங்களை தாங்கிய சேனைகள் விதம் விதவிதமாக சூழ்ந்து வர புகழ்பெற்ற வீரர்களுடன் பெரிய கப்பல்கள் செல்கின்ற சமுத்திரத்தை அணைக்கட்டி கடந்து அக்கறை சென்று இலங்கையின் உயிர் உயர் நிலையை தொலைத்து பத்து மணி மகுடங்களையுடைய பாவியாகிய ராவணனை வதைத்த ஸ்ரீராமருடைய திருமருகே, ஆகாயம் போல் பறந்து பெரிய ஞான சோதியான பராசக்தியை அடைந்து நினைவு இன்றி நிலைத்து நின்று முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டதாய் முற்பாற்பட்டதாய் என்றும் யோகிசர் எவரும் எட்டாதென பெரிய துரியங்களை இருப்பதாய் அழிவில்லாத சோதியாய் வடிவமின்றி மாறுதலின்றி நிற்பதாய் விளங்கும் இன்ப வெள்ளமாம் சிவத்துடன் அடியேன் இனிது இனிது என்று சேர்வேன். திருப்புகழ் ஏழாவது நாள் ஏழு திருப்புகழ் படிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்க போகிறோம். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரும் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடம் தீர அமரம் புரிந்து குமரனடி நெஞ்சே குறி. ஸ்ரீயை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலால் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசகுரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரரரர ரிகண பவச ரி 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 ரிண பவ சரவண வீரா நமோ நம. வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயல் தலகிய மார்பில் பல்பு சனமும் பதகமும் தரித்து நன்னணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பலகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பத்தும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன. இன்னைக்கு டே எட்டு. வீட்டில் பூஜை பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். திருப்புகழை இங்கேயும் படிக்கிறேன், கோவில்லையும் படிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் இன்னைக்கு இந்த பூஜையில் கலந்துக்கங்க.
இன்னைக்கு எட்டாவது நாள், எட்டாவது திருப்புகழ். திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் முப்பத்தெட்டு திருப்புகழ் சுவாமிமலையில் இன்றைக்கி நம்ம எட்டாவது திருப்புகழ் வந்து நம்ம வந்து இன்றைக்கி படிக்க போகிறோம். எந்த திகையினும் மலையினும் முவரிய நெந்தப்படியினும் முகடினும் முளப்பல எய்ந்த சடலமுயிரியை பிறவி நுழாதே இந்த சடமுட நுயிர்நிலை பௌ பௌரநலி நம் பொற் கழலினை கழில்மறு மலர்கொடு என் சித்தமுமன முருக முருகினல் சுருதியின் முறையோடே சந்தித்தரகர சிவ சிவ சரணென கும்பிட்டிணையடி யவையென தலைமிசை தங்கப் புலகித மெழலிரு விழிபுனல் குதிபாயை சம்பை கொடியிடை விபூதியை நலகுமு நந்த திருநட மிடுசர நலகுரச் சந்தச் சபைதனி லெனதுல முருகவும் வருவாயே. தொந்த திகுகூட தகுகூட டிமி டிமி தந்த தனத்தன டுடு டுடு டுடுடு டம டம துங்கத் திசைமலை யுவரிய மருகச லரிபேரி துன்றச் சிலைமணி கலகல கலினென சிந்தச் சுடர்மலர் ரயன்ம ரயன்மறை புகழ்தர துன்புறு துன்புற்றுணர்கள் நமனுல குறவிடு மயில்வோ தந்தச் சடைமுடி தணல்வடி வடலணி எந்தை குயிரென மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி யுமையரு லி லிலையோனே. கஞ்ச பதம் கஞ்ச பதமிவர் திருமகள் குலமகள் அம்பொற் அம்பொற் கொடியிடை புணரி மருகநல் கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே. பொழிப்புரை. சல்லரி பேரிகை முதலிய வாத்தியங்கள் தொந்த திகுகுட தகுகுட டிமி டிமி தந்த தனத்தன டுடு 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 டு டம டம என்ற ஒலியுடன் தூய எட்டு குலாசலங்களும் கடல்களும் அப்பேர் இசையினால் துன்பமுறுமாறு நெருங்கி ஒலிக்கவும், விற்களிற் கட்டிய மணிகள் கலகலவென்று ஒலி செய்யவும், தேவர்கள் கற்ப கற்பக கற்பக மலர் மாறி பெய்யவும், பிரம்மதேவரும் வேதங்களும் வியந்து துதி செய்யவும், அசுரர்கள் துன்புற்று இயமனுடைய நரக உலகம் சேரவும் விடுத்தருளி விடுத்தருளிய கூரிய வேலாயுத கடவுளே. பரிமளமிக்க சடைமுடியை உடையவரும் செந்தி வண்ணரும் பேராற்றலும் பேரழகும் உடையவர். தேவருடைய தாமரை மலர் போன்ற இரண்டு பொன்னடிகளிலும் வாசனை தங்கிய மலர்களை கொண்டு அடியேனுடைய சித்தமும் மனமும் நீராயுருகவும் நல்ல வேதங்களில் கூறிய முறைப்படி தேவரை சந்தித்து ஹரஹர சிவசிவ உமக்கே சரணம் என்று கூறி வணங்கவும், தேவர்களுடைய இரண்டு சரான வித்தங்கள் அடியேனுடைய சென்னி மேல் தங்கவும் உடல் புளிக்கவும், இரண்டு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் மலையருவி போல் குதித்தோடவும், சம்பை கொடி போன்ற மெல்லிய இடையுடைய உமையம்மையாரது அழகிய திருமுன்னர் அழகிய திருநடம் புரியும் திருவடி அழகு செய்யவும், எளியேன் முன்வரும் உமது திருவருளின் பெருக்கை எண்ணி அடியேனுடைய உள்ளம் உருகவும் அழகிய இச்சபையில் வந்து அருள் புரிவீர். இப்போ வாங்க கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
நல்ல தரிசனம். ஈவினிங் நல்லபடியாக வந்து சிவபெருமானை வந்து பார்த்தாச்சு. அப்படியே முருகரும் இருக்கார், முருகரையும் நம்ம வந்துட்டு வழிபட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான், வாங்க போகலாம். இன்னைக்கு டே ஒம்பது, பிப்ரவரி இருபத்தி ஆறு. இன்னைக்கு நம்ம முருகரை வந்து பூஜை பண்ணலாம். திருப்புகழும் நம்ம இன்னைக்கு ஒன்பதாவது திருப்புகழ் படிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பூஜையில் கலந்துக்கங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் எட்டு நாள் நம்ம வந்து இந்த திருப்புகழை வந்து படிச்சிருக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது இந்த திருப்புகழை நான் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவேன். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நேற்று எடுத்து எட்டாவது திருப்புகழ் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக இருக்கா இல்லையா அப்படின்றது தெரில. டே ஒன் என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ வந்து கொஞ்சம் ப்ரொனவுன்ஸ், அதாவது உச்சரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருக்கே வந்திருக்காது. ஆனால் தொடர்ந்து இப்போ எட்டு திருப்புகழ் படிச்சிட்டேன். இன்றைக்கி ஒன்பதாவது திருப்புகழ் படிக்க போகிறேன். எனக்கே ஃபீல் ஆகுது நான் வந்து இந்த படிக்கிறதுலேருந்து கொஞ்சம் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்டே நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ அதுலேருந்து பாருங்கள், நான் எட்டாவது திருப்புகழ் நான் வந்து மறுபடியும் படித்து காட்டுறேன். எனக்கே தெரியாமல் அந்த ப்ரொனவுன்ஸும் ஓரளவு இப்போ வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஸோ முருகரோட அருமையாக இல்லை என்னன்றது தெரில. ஆனால் நான் ஜஸ்ட்டு படிக்கணும் இல்லை இது வந்து என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏதோ தெரியாமல் தான் இந்த திருப்புகழ் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னை மீறி எனக்கு தெரியாமே இது வந்து எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உச்சரிப்புலையுமே சரி, எனக்கு அந்த புரிதல்லையுமே சரி கொஞ்சம் நிறையாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி நான் எட்டாவது திருப்புகழை படிச்சுட்டு தொடர்ந்து அப்படியே ஒன்பதாவது திருப்புகழும் படிக்கிறேன். வாங்க, எட்டாவது திருப்புகழ். எந்த திகையினும் மலையினும் முவரியன் எந்த படியினும் முகலினும் முளப்பல எந்த சடலமும் உயிரியே பிறவியே நுழாதே இந்த சடமுட நுண்ணுயிர் நிலை பெற நலி நம் பொற்கலையினை கலில்மறு மலர்கோடு என் சித்தமும் முருகனில் சுருதியின் முறையோடே சந்தித்தரகர சிவ சிவ சரணென கும்பிட்டிணையடி யவையென தலைமிசை தங்க புலகித மெழல் இருவிழி புனல் குதிப்பாய சம்பை கொடியுடை விபூதியை நலகமுகு அந்த திருநரமிடுசர நலகுறச் செய்ய சந்த சபைதனில் எனதுள் முருகவும் வருவாயே. தொந்த திகுகுல தகுகுல டிமி டிமி தந்த தனத்தன டுடு டுடு டம டம துங்க திசைமலை யுவரிய மருகசல் அரிபேரி துன்றச் சிலைமணி கலகல கலிலென சிந்த சுரர்மலர் அயன்மறை புகழ்ந்தர துன்புற்றுணர்வுகள் நமுன்ல குறவிடு மயில்வேலா. கந்த சடைமுடி கனல்வடி வடலணி எந்தை குயிரனும் மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி யுமையரு லியானே. கஞ்ச பதைமவர் திருமகள் குலமகள் அப்பொற் கொடியிடனே புணரி மருகனல் கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமானே. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது திருப்புகழ். இதுலேயுமே பிழைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்பதாவது திருப்புகழ் வந்து போகலாம். ஒருவரையு முருவரதியாம லுந்தரி திருவினையிடற் கலியொடி நொந்து நொந்து தன் தருபெருமென் கருணை பொலி கமலமுகமாறு மிந்துளன் தொடைமகுட முடியு தேடி அடியையும் முடியையும் அறியாமல் திகைக்கும் வண்ணம் சிவந்த நெருப்பு மலை வடிவமாக நின்றவரும் தூளசுக்கும் காரணம் பஞ்சாக்கர பொருளாக விளங்குபவரும் திருவளர மிருத மிருதத்தைச் சுரந்து அடியோர்களுக்கருளி ஆட்கொள்ளும் எமது பரம்பிதாவாகிய சிவபெருமானுடைய திருமேனியில் ஒரு பாதியை பெற்று மகிழ்கின்ற அடியேனுடைய தாயாராகிய பார்வதி தேவியார் பயந்தருளிய திருக்குமாரரே. முடிகளும் தோன்றவும் ஒளி செய்கின்ற திருவடிகளில் அணிந்துள்ள நூபுரங்கள் கலகல என்று ஒளி செய்யவும் மாமயிலின் மீது எழுந்தருளி வந்து உவப்புடன் அடியேனை ஆட். ஒன்பதாவது திருப்புகழ் படிச்சிட்டோம். இன்னைக்கு டே டென்னுங்க, ஈவினிங் செவ்வாய்க்கிழமை. வாங்க முருகருக்கு உகந்த நாள். இன்றைக்குமே நம்ம வந்துட்டு பூஜை பண்ணி திருப்புகழை வந்து பாடலாம். மவுஸ் எப்படி வா. இன்னைக்கு பத்தாவது நாள். பத்தாவது நாளுக்குரிய திருப்புகழ் நம்ம வந்து படிக்க போகிறோம். எட்டாவது திருப்புகழ் நல்லா படித்தேன். ஒன்பதாவது திருப்புகழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது. ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம டெய்லி பேசிஸில் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணும்போது ப்ரொனவுன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்துட்டு சொல்கிறேன். பத்தாவது திருப்புகழ் படிக்க போகிறேன். கரைபடு முடம்பி ராதென கருது தலாலிருந்து வாய்வைக் கரும வசனங்க ளால் மறித்தனலூதி கவலைப்படுகின்ற யோகர்க்குப் பனை மருவு சிந்தை போய்விட கல கமிடம் வஞ்சும் வேறறச் செயல்மாள குரர் சண்ட வாரணப் பிடிதனைமைந்த சேவக பெருமாளே. தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நான் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
இதோட பொழிப்புரை. சக்கராயுதத்தை உடையவரும் ஆதிசேடன் முடியில் விளங்குபவரும் ஆகிய விஷ்ணுமூர்த்தி தன் மகன் பிரம்மதேவர் தலையில் குட்டுவதைக் கண்டு சந்திரசேகரரது திருக்குமாரரே முறையோ வென்று ஓலமிட பிரணவத்தின் பொருளரை காது விழி சித்தி அடைய வேண்டுமே என்று கவலைப்படுகின்ற ஹடயோகம் முதலியவைகளின் கட்டளைகளை நினைக்கின்ற சிந்தனை தொலைவும் ஒருமுகப்படைந்தும் சத்துவ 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 ரஜதமஸ் என்ற முக்குணங்கள் நீங்கி அருட்குணம் பெற்று முக்தியை அடையவும் சுவாமி மலையில் எழுந்துள்ள ஞான சத்குருநாதரே குமார கடவுளே என்று துதித்து புதிய கூதள மலர்களால் அர்ச்சித்து தேவர்களுடைய இளமை பொருந்திய இரண்டு திருவடிகளை தாமரைகளை அடைந்து அத்திருவடி இன்பத்தை உணர்ந்து உய்வேனோ. இன்னைக்கு டே லெவன் புதன்கிழமை ஈவினிங். வாங்க பூஜை பண்ணலாம். இன்னைக்கு பதினோராவது நாள் நம்ம வந்துட்டு திருப்புகழ் படிக்க போகிறோம். ஸோ டெய்லி பேசிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்புகழ் நம்ம வந்து படிக்கிறோம். படிச்சுட்டு நம்ம அதுக்கான பொழிப்புரையுமே நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிறோம். அதில் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றாவது திருப்புகழ் நம்ம வந்து படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. காமிய தளிந்தி இளையாதே காலர் கைப்படிந்து மடியாதே ஓமெலத்திலம்பு மிகவூரி ஓவிய திளந்த மருள்வாயே தூய்மை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏம வெற்புயர்ந்த மயில்வீரா ஏரக தமர்ந்த பெருமாளே. திருப்புகழ் பதினொன்று வந்து குட்டியாக தாங்க இருக்குது. மறுபடியும் படிக்கிறேன். காமிய தளிந்தி இளையாதே காலர் கைப்படிந்து மடியாதே ஓமளித்திலம்பு மிகவூரி ஓவியத்திலிருந்த மருள்வாயே தூய்மை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏம வெற்புயர்ந்த மயில் வீரா ஏரக தமர்ந்த பெருமாளே. பதினொன்றாவது திருப்புகழ். அதோட பொழிப்புரை. திருமேனியில் நரும்புகை படியும்படி செய்து உயிர்கள் இன்புறும் பொருட்டு திருவிளையா திருவிளையாடல் புரிபவரே, சூரபன்மனை தண்டித்து அடக்கிய ஒளிவீசும் வேற்புடையவரே, மேருகிரி போல் உயர்ந்து பொற்பிரகாசமாகிய மயில் மீது ஊர்ந்து வருகின்ற வீரரே, திருவேரகம் என்கின்ற சுவாமி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, மானகீசமாக நினைத்து ஓவியம் போல் அசைவற்று இருக்கும் முடிந்த முடிவை அடியேனுக்கு அருள் புரிவீர்.
நல்லபடியாக வந்து பதினொன்றாவது திருப்புகழும் படித்து முடிச்சிட்டு வாங்க. நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நாள் பன்னெண்டு ஈவினிங் வியாழக்கிழமை. வாங்க பூஜை பண்ணலாம். இன்னைக்கு பன்னெண்டாவது நாள், பன்னெண்டாவது திருப்புகழ் சுவாமிமலை. சரண கமலாய் சரண கமலாயத்தை அரை நிமிஷ நேரமெட்டில் தவறை த தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூடமட்டி பல வினை லேசனிந்த தமியன் மிடியால் மயக்க முருவோனே கருணை புரியாத திருப்ப தனக்குரையி வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமாரனே. கைலாய மலையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் பெற்றருளிய குமார கடவுளே, வஜ்ர கடகங்களை அணிந்துள்ள புயங்களின் மீது ரத்தினங்களைந்த திருவாபரணங்களையும் பொன் மாலைகளையும் வெற்றி மலர் மாலையும் திருவருள் புரிவதற்கு இது நல்ல தருணம். மிகுந்த பெருமையுடைய இறுதியற்ற பெருமிதத்தையும் எல்லா வகையான செல்வங்களுடன் கூடிய பெருவாழ்வையும் தகுதியும் பகு பகு பகுதி அறிவையும் பிறவாய் பெற்றாகிய தருள்வி உதவி புரிந்தருள்வீர். டே பை டே நல்லபடியாக எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இன்றைக்கி பன்னெண்டாவது திருப்புகழ் நம்ம வந்துட்டு முடிச்சிருக்கோம். முருகப்பெருமானை வந்து வணங்கியிருக்கோம். நாளைக்கு பதிமூணாவது திருப்புகழ் படிக்கலாம், பூஜையும் பண்ணலாம். நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி நாள் பதிமூணாவது நாள். நம்ம வந்து ஈவினிங் பூஜை பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கலந்துக்கங்க. இன்றைக்கி திருப்புகழ் பதிமூணாவது நம்ம வந்துட்டு படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பூஜையில் கலந்துக்கங்க. இன்றைக்கி நம்ம பதிமூணாவது திருப்புகழ் வந்து படிக்க போகிறாங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. சுத்திய நரப்புடன லுப்புரத சை குடலோ டப்புடனி நச்சலிவ லிப்புடனி இரத்தக்குகை சுட்டத்துக்கு ஏற்ற அளவில் தோன்றிய உதிர வெள்ளம் ஓடவும் ஆதிசேடன் நெளியவும் அசுர பிணங்கள் மிதக்கவும் தேவர்கள் கரதலங்களை விரித்து ஹரஹர சிவ பிழைத்தோம் என்று கூறவும் சக்கரவாள மலையின் சுவர்கள் அக்கணத்திலேயே பிளவுபடவும் வென்ற வேலாயுதரே. க கடிய கூடிய நோய் மலம் அடைந்துள்ள மஞ்ச பூதத்தால் ஆன குடிசை எத்தனை குலுக்கு மினுக்கு மனக்கவலை எத்தனை வஞ்சனை நடத்தை உயிரின் சேர்க்கை எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்து அடியேன் உலகில் வாற்றமுற்று அழியலாமோ.
ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு வீடியோவாக நான் வந்து போட்டிருப்பேன். அதோட லிங்க்குமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் முதல் பதிமூணாவது நாள் வரை நம்ம வந்து நம்ம பண்ண பூஜைகள், சென்ற கோவில்கள் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அண்ட் அப்கமிங் டேஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெகுலராக வந்து திருப்புகளையும் பூஜையும் நம்ம வந்து பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து palaniக்கு போக போகிறோம். என் கூட சேர்ந்து இந்த யாத்திரையில் நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக முருக பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஆதரவு எனக்கு தொடர்ந்து வேணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கோ இல்லை கமெண்ட்ஸோ வந்து அப்டேட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.